ஓம் விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிக மிக சக்தி வாய்ந்த மாசி மாத தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி, நினைத்த காரியம் வெற்றி பெற அரச மர வழிபாடு. இந்த அரச மர விநாயகர் வழிபாடை எப்படி செய்யணும், செய்தால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். குறிப்பாக நம்மளிடையே நிறைய பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும். அந்த பிரச்சனைகளை வேரோடு அறுக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான் இந்த விநாயகர் வழிபாடு. விநாயகரை வழிபாடு செய்வதற்கு பெரிய ஒரு பொருள் செலவோ நேர விரயமோ அதிகமாக ஆகாது. கூப்பிட்ட குரலுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர் விநாயகர். நம்முடைய குறைகளை தீர்க்கக்கூடியவர் விநாயகர். முதற் முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர். ஆக நம்ம ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியுமே நம்மளுக்கு விசேஷமானது. இதிலேயும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி மிகவும் உயர்வானது. இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்து அதை சமாளிக்க முடியாதவர்கள், கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், இன்னும் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் அனைவருமே இந்த ஒரு எளிய வழிபாடை செய்யுங்க. கை மேல நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எப்பவுமே ஒரு வழிபாடை சொல்றாங்களே அப்படிங்கிறதற்காக செய்யாம உங்க மனசு முழு ஈடுபாடோட இதை செய்தால் கண்டிப்பாக விநாயகர் என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்க செய்யும்போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை மேல கிடைக்கும். நம்மளுடைய கர்மா வினைகளை குறைக்கக்கூடியவரும் விநாயகர். சரி, இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்? உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தோடு இருக்கக்கூடிய விநாயகரா பார்த்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். சரி, இப்ப எங்க வீட்டிற்கு அருகில அரச மர விநாயகர்கள்லாம் இல்லைங்க, வெறும் விநாயகர் கோவில் மட்டும் இருக்குது, நாங்க செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். அரச மரத்தோடு இருப்பது கூடுதல் சிறப்பு. நம்மளுக்கு சீக்கிரமாக நம்முடைய வேண்டுதலும் கோரிக்கைகளும் நிறைவேறும் அப்படிங்கிறதற்காகத்தான் அரச மரத்தோட இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம வழிபாடு செய்ய சொல்றோம். இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க, இல்லாதவங்க விநாயகர் ஆலயம் இருந்தாலே அங்கேயும் நீங்க இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். காலையில நீங்க நேரமாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு செய்தாலும் சரி, நீங்க எப்பவுமே ஒண்ணு நினைச்சுக்கோங்க, ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க முடிச்சிருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, காலையில எந்திரிச்சு இந்த மாதிரி இறை வழிபாடை நீங்க செய்ததற்கு அப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை ஆரம்பிங்க. நீங்களே ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கிறத நீங்களே உணர்வீங்க.
அதே மாதிரி காலையில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு வந்து சக்திகள் அதிகம், நம்மளுக்கு சீக்கிரமாக நம்மளுக்கு பலன் கிடைக்கக்கூடியது. ஆக காலை நேரங்களில் நீங்கள் எந்திரிச்சு உங்கள் வீட்டிற்கு இரு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். கூடவே ஒரு குடம் ஒன்று எடுத்துக்கோங்க. குடம் ஒன்று நம்ம விநாயகருக்கு தண்ணி ஊற்ற போகிறோம், அதற்கு தகுந்த மாதிரி சின்ன குடமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வீட்லேயே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை சங்கல்பம் பண்ணுற மாதிரி அந்த பேப்பரில் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. பணம் செல்வம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா எழுதிக்கோங்க. என்ன வேணுமோ, இப்போ பொது தேர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய குழந்தைகள் நன்றாக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. எது உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. எஸ்பெஷலி குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் உடனே பலன் கிடைக்கக்கூடியது இந்த பவர்ஃபுல்லான ஒரு வழிபாடு. அதை எழுதி அந்த பேப்பரையும் நீங்கள் எடுத்துட்டு போய்க்கோங்க. நீங்கள் போய் தண்ணி பிடிச்சு அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஊற்றுங்க. ரெண்டு பக்கமும் வந்து நாகர் இருப்பாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது. அவங்களுக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. முன்னாடி நம்மளுக்கு மூஞ்சூர் இருக்கும், அதுக்கும் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, நல்லா மஞ்சளை பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சி அந்த ராகுக்கும் கேதுவுக்கும் நல்லா பூசி விடுங்க. பூசி விட்டுட்டு விநாயகருக்கும் மஞ்சள் குங்குமம், அந்த ராகு கேதுக்கும் மஞ்சள் குங்குமம், மூஞ்சூருக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை. இல்லை எங்களுக்கு மாலை கட்டுற அளவுக்கு அருகம்புல் கிடைக்கலங்க அப்படிங்கிறவங்க சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் கூட போதும், வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் இங்கே சங்கல்பமாக எழுதி கொண்டு போய் வச்சுருக்கீங்க இல்லைங்களா ஒரு பேப்பர் உங்களுடைய கோரிக்கையை, அதில் வந்து டைமண்ட் கற்கண்டு உங்களால் எவ்வளவு வாங்க முடியும் வாங்கிட்டு போய் அந்த பேப்பரில் வந்து அந்த கல்கண்டை கொஞ்சமாக வச்சுக்கோங்க. குறைந்தது ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கைக்கு குறையாமல் இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம் கல்கண்டு. அந்த பேப்பரில் கல்கண்டு வச்சுக்கோங்க. ஏன் இந்த கல்கண்டு வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, அங்கு வரக்கூடிய எறும்புகள் வந்து அதை உண்ணும். அந்த பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க, பேர்லாம் எழுத வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவையோ கோரிக்கையோ பிரச்சனையோ அதை எழுதுங்க போதும். யாராவது படித்து அதை ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் பண்ணிக்கலாம், நீங்கள் தேவையில்லை.
அப்படியே விட்டுட்டு மனதார விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயகருடைய மந்திரம் தெரியுமா சொல்லிக்கோங்க, போற்றிகள் தெரியுமா சொல்லுங்க. மனதார விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி இந்த விநாயகருக்கு தண்ணி ஊற்றும் போது இருபத்தி ஓரு முறை தண்ணி ஊற்ற வேண்டும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஒரு முறை வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. இருபத்தி ஓரு முறை தண்ணி ஊற்ற வேண்டும். இருபத்தி ஓரு முறை வலம் வர வேண்டும். அதை வந்து நீங்க கணக்கில் வச்சுக்கணும். அதை நான் மறந்துட்டேன் சொல்றதுக்கு. அதனால நீங்க இருபத்தி ஓரு முறை நீங்க சுற்றி வந்து விநாயகருக்கு தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் இருபத்தி ஒரு முறை தண்ணி கொண்டு வந்து ஒரு முறை சுற்றி விநாயகரை தண்ணி ஊற்றுங்க. அப்போ இருபத்தி ஒரு குடம் இருபத்தி ஒரு முறை சுற்றும்போது சரியா போச்சு, கணக்கு சரியாக வரும். இப்படி நீங்க இருபத்தி ஓரு முறை விநாயகருக்கு தண்ணி ஊற்றி ராகு கேதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு விநாயகருக்கு அருகம்புல் வைத்து இந்த சங்கல்பத்தை எழுதி அதற்கு மேல கற்கண்டை வைத்து விநாயகரை நாம வழிபாடு செய்யும் போது நீங்க என்ன தேவை கோரிக்கைகள் எதுவாக இருப்பினும் அதை விநாயகர் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். இது நிச்சயம். கொஞ்சம் வசதி இருக்குது அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா விநாயகருக்கு வஸ்திரங்கள் வாங்கி சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வஸ்திரமும் நீங்க வாங்கி சாத்திக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லை, நாங்க இந்த வழிபாடு மட்டும் செய்யறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்று நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலைனா கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி அன்று செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த ஒரு நாள் இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் போது இந்த வருடம் முழுவதும் நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்ததற்கு சமமாக இருக்கக்கூடும். அதனால நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவற விடாமல் விநாயகரை இந்த முறையில் நீங்க வழிபாடு பண்ணி உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னமோ அதை விநாயகரிடம் முன்வைங்க. கண்டிப்பா விநாயகர் நிச்சயமாக உங்க குறைகளை தீர்த்து வைப்பார். இது நிச்சயம் கண்டிப்பாக செய்யுங்கள். நம்பிக்கையோட செய்யும் போது நம்முடைய முழு பலனும் ஆஹ் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் எப்பவுமே ஒண்ணு தெளிவா சொல்லுவேன், ரொம்ப நம்பிக்கையோட விநாயகரை வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு மட்டும் இல்லை, நான் நிறைய நம்மளுடைய பதிவுகள்ல வழிபாடுகள் செய்து கொண்டு வருகிறேன், ஆஹ் பரிகாரங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறேன். அதெல்லாம் நீங்க செய்யும் போது இதை செஞ்சா வந்துருமா அப்படின்னு ஒரு அவநம்பிக்கையோட செய்யாம கண்டிப்பா நடக்கும்னு ஒரு நம்பிக்கையோட செய்யும் போது அதனுடைய முழு பலன்களை நம்மளால அனுபவிக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.